கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுவதும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோப்பையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். பாலாக் பிலேயாமை அழைத்து இஸ்ரவேலுக்கு விரோதமாக சபிக்கும்படியாய் அவனை கொண்டு வந்து அந்த தீர்க்க தரிசன சாபத்துக்கு எதுவாக இஸ்ரவேலுக்கு விரோதமாக சொல்ல வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தைக்காக மாத்திரமே செயல்படுவேன் என்று ஏற்கனவே பாலாக்குக்கு சொல்லியிருந்தான். அது என்ன சொல்லியிருந்தார் என்றால், கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஒருவனை ஆசீர்வதிக்க எண்ணிவிட்டால் அவருக்கு விரோதமாய் யாதொன்றும் சொல்லியும் நிறைவேற்றப்படாது. அது யார் எதிர்த்து நின்று சபித்தாலோ, யார் எதிர்த்து நின்று செயல்பட்டாலோ அவனை ஒன்றும் செய்யப்பட முடியாது. காரணம், கர்த்தர் அவனை வேலி அடைத்து வைத்திருக்கிறார். அதனால தான் அங்கே பிலேயாம் கூட சொல்றா, கர்த்தர் ஒருவனை ஆசீர்வதிக்கும் பொழுது நான் எப்படி சபிக்க முடியும்? பாலாக் எப்படியாவது சபித்து அந்த ஜனங்களை அழித்து விடலாம் என்று வகை தேடுகிறதை இந்த வேதத்திலே பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட தேவனை விட்டு பிரித்தால்தான் அவன் ஜெயம் கொள்ள முடியும். தேவன் நம்மோடு கூட இருந்தால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்தால் உன்னை எதிர்த்து நிற்பவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அவன் வாழ்க்கையில எதிர்த்து நிற்கிறவர்கள் அநேகர் கூடி வரலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் போதுமானது. கர்த்தர் எப்படி நம்மோடு கூட இருப்பார்? நாம் அவரோடு கூட இருக்க ஆயத்தமாக வேண்டும். எப்பொழுதும் அவரோடு கூட இருக்கிறதை விரும்ப வேண்டும். நாம் எதை வாஞ்சிக்கிறோமோ அது நம் வாழ்க்கையில நிறைவேற்றப்படும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை உனக்குள் இருந்தா சத்ரு கூட வெக்கப்பட்டு போய்விடுவான். ஒருவருடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தா அவனுடைய சத்ரு கூட நேசி நேசிக்கும்படியாய் கர்த்தர் மாற்றி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு தேவன், சிநேகிதனாய் மாற்றுகிற தேவன்.
அதனால் அவர் வந்து நம்மோடு கூட இருக்கிறார், நாம் அவரோடு கூட இருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு நாம் வாழ்ந்தோமானால் நமக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. எத்தனை பேர் பாருங்கள், அவங்களுடைய தொழில் செய்யும் பொழுது நாம் தேவனை விட்டு விலகியிருந்தால் தான் அவங்க செய்கிற சூனியம் மந்திரங்கள் நம்மை மேற்கொள்ளும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நம்மை சாபத்திலிருந்து விலக்கி பாதுகாக்கிறவர். அவர்கள் எத்தனை முறை நமக்கு விரோதமாக மந்திரம் செய்தாலும் சரி, சூனியங்களை செய்து ஏவல்களை அனுப்பி நாம் வாழ்வை கேடு உண்டாக்கும்படி, நம் தொழிலை ஒன்றுமில்லாமல் செய்யும்படி, நம் வா நம் குடும்பத்தை நிர்மூலமாக்கும்படியாக சங்கரிக்கும்படியாக பிரயாசப்பட்டாலும் அவர்களால் ஒன்றும் கூட செய்ய முடியாது. காரணம், கர்த்தர் நம்மை வேலை அடைத்து வைத்திருக்கிறார். நாம் தலை மயிர்களை அவரை எண்ணி வைத்திருக்கிறார். அவர் சித்தமில்லாமல் ஒன்று கூட அவன் தலையிலிருந்து மயிர்கள் விழுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கர்த்தர் தந்திருக்கிறார். உன் தலை மயிர்கள் அழிவதில்லை என்று கூட நமக்கு விசுவாசத்தின் வார்த்தைகளை நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மை காக்கும்படி இருக்கும் பொழுது இந்த மந்திரமும் சூன்யமும் உன்னை என்ன செய்யக்கூடும்? நான் அநேக இஸ்ரேல் ஜனங்கள் தான், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் தான். நாம் அவ பேசும் பொழுதெல்லாம் சொல்லுவோம், நான் தேவனுடைய பிள்ளை, அப்படியெல்லாம் விசுவாசமாக பேசுவோம். ஆனால் வாழ்க்கையில் ஒரு போராட்டம், ஒரு பாடு, இதெல்லாம் வந்த உடனே நாம் பலனற்று போய் விடுகிறோம், பயந்து விடுகிறோம். நம்மை மேற்கொள்ள வேண்டுமானால் நம்மையும் தேவனும் பிரிக்கப்படும்படியாய் கர்த்தர் ஒரு நாள் நம்மை விட்டு விலக மாட்டார். ஆனால் பாவங்கிற அந்த திரை ஆனது கர்த்தரை நம்மையும் பிரித்து விடுகிறது. கர்த்தர் பரிசுத்தமாய் இருக்கிறார், நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நான் வெளிச்சமாய் இருக்கிறேன், ஒளியாய் இருக்கிறேன், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் இருளுக்கு இடம் கொடுத்து கொண்டே இருந்தோமானால், இருள் நம்மை ஆள்கை செய்து கொண்டிருந்தானால், அதனால் பாவம் என்பது கர்த்தரையும் நம்மையும் பிரிக்கிறது. அப்போ ஒருவனை சூனியத்தினாலும் மந்திரத்தினாலும் நாம் விலை செய்ய வேண்டுமானால் அவனை கர்த்தரிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும். அதற்கு பிசாசனன் வைப்பது என்ன? பாவங்கிற கண்ணியை. அந்த கண்ணில் நீ அகப்பட்டு விட்டாயானால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பாவம் பெருகி பெருகி மரணத்துக்கு வந்து விடுகிறது. அங்கே ஜீவன் இல்லை. அப்போ அந்த அந்த மரணத்திற்கான காரியங்கள் தான் இந்த மந்திரம், சூனியம், ஏவல் எல்லாம் நம்மை மேற்கொள்ளுகிறது. அப்போ அவைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி இருக்க வேண்டுமானால் நாம் இஸ்ரேல் ஜனங்களாய் வாழ வேண்டும், இஸ்ரேலாய் மாற மாற வேண்டும்.
யாக்கோப்பாய் போராட வேண்டும். அவன் தேவனோடும் மனிதனோடும் போராடினால்தான் யாக்கோபு என்பவனை இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றினார். அப்போ இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, யாக்கோப்புக்கு விரோதமாய் குறி சொல்வதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலத்திலே யாக்கோப்புக்கும் இஸ்ரவேலுக்கும் செய்யப்பட்டதை ஜனங்கள் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்த போகிறார், அந்த அளவுக்கு பலவான்களாய் மாற்றப் போகிறார், அந்த அளவுக்கு அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார் என்பதை அவன் சொல்லுகிறான். அப்போ பிலேயாம் பிலேயாம் சொன்னதை கேட்ட பொழுது பாலாக்கு அங்கிருந்தும் அவனை அழைத்து கொண்டு வேற இடத்திலேயாவது போய் அவர்களுக்கு விரோதமாய் ஒரு சாபத்தை தீர்க்கதரிசனமாக சொல்லு என்பதை அவனை வலியுறுத்தினதை பார்க்கிறோம். ஆயினும் அவன் சொல்லுகிற காரியம், கர்த்தர் ஒருவனை ஆசீர்வதிக்கும் பொழுது, கர்த்தர் அவனை உயர்த்த திட்டமாக இருக்கும் பொழுது, கர்த்தர் அவனை பாதுகாக்கும் பொழுது யார் அதை எதிர்த்து நிற்கக்கூடும்? முதல்ல நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்க வேண்டும். பயபக்தியோடு வாழ வேண்டும், கர்த்தர்க்கென்று வாழ வேண்டும், கர்த்தருக்குள்ளாக வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்தோமானால் நமக்கு எதிராக எந்த செயல்பாடும் நிலைத்திருக்காது, எதுவும் உன்னை அணுகாது. நீ தைரியமாக எந்த இடத்துலையும் இருக்கலாம். நிறைய பேரை பாருங்கள், ஒரு வீட்டுக்குள் போனாலும் சரி, ஒரு புதிய ஒரு வாடகை வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் என்னவோ இருக்கோ, ஏதோ சின்ன சின்ன காரியங்கள் வந்துட்டாலே பயந்து விடுவார்கள். தொழிலில் நஷ்டம் வந்துட்டால் பயந்து விடுவார்கள். இப்படி சில சில காரியங்களை பார்த்த உடனே ஒருவேளை நமக்கு விரதமாக யாராவது மந்திரம் செய்துட்டாங்களா, சூனியத்தை வைத்து விட்டார்களா, இப்போ யாருக்கோ ஒருவருக்கு வியாதிகள் வந்து விட்டால் அவர் உடனே ஏவலை அனுப்பிவிட்டார்களா? இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. மந்திர சூனியங்கள் ஏவல்கள் எல்லாம் இருக்கிறது. இருளுக்கும் அதிகாரம் உண்டு. ஆயினும் கர்த்தர் நம்ம மீது இருக்கும் பொழுது நாம் வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த வல்லமையின் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக வழக்காடுவார், பாதுகாப்பார், பராமரிப்பார், சீர்படுத்துவார், சரிப்படுத்துவார். அதை செய்வதற்காகவே நம்மோடு கூட இருக்கிறார். மற்றவர்களுடைய இடத்துல உன்னை விட்டு கொடுப்பதற்காக அல்ல. உன்னை காக்கும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அதனால அந்த இருளானது உன்னை மேற்கொள்ள முடியாது. காரணம், நீ வெளிச்சத்தின் பிள்ளை. வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் இல்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே ஒளியாய் வரும் பொழுது இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பெரிய வெளிச்சமாய் வந்தார்.
பெரிய ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் எவன் ஒருவன் எதை செய்தாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டாது. அவர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொன்னபடி சர்ப்பத்தையும் தேளையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எந்த மந்திர சூன்யமும் எதுவும் உன்னை சேதப்படுத்த மாட்டாது. உன்னை குறித்த குறி சொல்லுதல் ஒன்றும் வாய்க்காது. அப்படிப்பட்ட ஒரு கிருபையின் மகிமையை நம் மீது வைத்திருக்கிறார். நாம் எப்பொழுது அவரோடு கூட இருக்கிறோமோ அவர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். கொஞ்ச காலத்தில் யாக்கோப்புக்கும் இஸ்ரவேலுக்கும் குறித்தது சொல்லப்படும், குறித்து சொல்லப்படும். அப்ப அவர்களை குறித்து சொல்லுகிற காலம், இஸ்ரேலை குறித்து சொல்லுகிற காலம், இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளை குறித்து சொல்லுகிற காலம், கிறிஸ்துவர்களை குறித்து சொல்லுகிற காலமாய் மாற வேண்டும். அவர்கள் இயேசுவின் பிள்ளைகள். இயேசு அவர்களுக்காய் வழக்காடுவார். அவரே அவர்களை கேடகமாயிருந்து பாதுகாப்பார். அவரே கண்மலை, நித்திய கண்மலையாயிருக்கிறார். அவரை எப்பொழுதும் நம்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் நம்பும் பொழுது அவர் நமக்கு பலத்த துருவமாய் இருக்கிறார் என்று நம்மை குறித்து அநேகர் சொல்லத்தக்க கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அதனால் யார் சபிக்கிறதுனாலும் யார் மந்திரம் சூனியங்களை செய்கிறதுனாலும் நாம் கெட்டு போவதில்லை. ஒன்றும் நம்மை மேற்கொள்ள மாட்டாது. நம்மை அப்படியாக கேடகமாய் பாதுகாக்கிற நல்ல தகப்பன் அவர் நமக்காக வழக்காடுகிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர். ஆனால் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, வீடுகளிலே வாசம் பண்ணும் பொழுது பலவிதமான போராட்டங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாய் விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்து விட்டீர்களானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே வந்து விடுவார். உங்கள் கால்கள் இடறாதபடி தூதர்களை கொண்டு பாதுகாக்கிற தேவன், காற்றுகளை தூதர்களாய் வைத்து பாதுகாக்கிற தேவன் எப்படி உங்களை விட்டு விடுவார்? அதனால இனி இவைகள் உன்னை மேற்கொள்ளாது. எப்பொழுது என்றால் நீ கர்த்தருடைய பிள்ளைகளாய் நிற்கும் பொழுது, கர்த்தர்க்கென்று நிற்கும் பொழுது, கர்த்தரோடு நிற்கும் பொழுது ஒருவனும் உன்னை சேதப்படுத்த மாட்டான். அவர் நம் பட்சத்தில் இருக்க வேண்டும், நாம் அவருடைய பட்சத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது எந்த தீங்கும் அணுகாது. எனவே இந்த வார்த்தையின்படி விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருந்தோமானால் எந்த சூழ்நிலையிலும் எந்த தீங்கும் வராதபடி பாதுகாக்கும்படி கர்த்தரே நம்மோடு கூட பாதுகாப்பாக இருப்பார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்ன தேவன் அப்படியாக நம் குடும்பத்தை காப்பாராக. எனவே என்னோடு இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாக இந்த ஒரு சூழ்நிலை பயத்தோடும் கலக்கத்தோடும் இருந்தீர்களானால் இவைகள் இன்று உங்களை விட்டு அகன்று போகும். எந்த இருளுக்கும் அதிகாரம் இல்லை. கர்த்தர் அதை பிடுங்கி போட்டார். என்னோடு இணைந்து ஜெபிங்கள், கர்த்தர் விடுதலை கொடுப்பாராக. அன்பின் பிதாவே, இந்த வேளையிலும் மந்திர சூனிய கெட்டுகளிலே அகப்பட்டவர்கள் அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது ஒரு முழு விடுதலை உண்டாவதாக. அந்தகார வல்லமையிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. பில்லி சூனியம் ஏவல் அசுத கிரியிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. இந்த சத்தம் தொனிக்கிற இடமெல்லாம் ஒரு வல்லமை வெளிப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் எல்லா கிரியும் அழியும்படியாக ஜெபிக்கிறேன். அழிவதாக, பொல்லாத கிரிகள் விலகி போவதாக. தரித்திரத்தையும் பாடுகளையும் கொண்டு வந்து அப்பா பாவத்தை விளைய செய்து கர்த்தரை விட்டு பிரிக்கிற அந்தகார வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போ என்று கட்டளையிடுகிறேன். குடும்பங்களை விட்டு விலகு என்று கட்டளையிடுகிறேன். வேலை ஸ்தலத்தை விட்டு விலகு என்று கட்டளை இடுகிறேன். வியாபாரம் செய்கிற தொழில் செய்கிற இடத்திலிருந்து விலகு என்று கட்டளையிடுகிறேன். உம்முடைய கரம் அப்பா பலத்திருப்பதாக இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படி இப்பொழுதே அந்தகார இருளின் வல்லமைகள் எல்லாம் எரிந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். யார் யார் குடும்பங்களிலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறார்களோ, இந்த சத்தம் தொனிக்கும் பொழுதே அந்த இருளும் அந்த மந்திர சூனியங்களும் ஏவல் பிசாசுகளின் தந்திரங்களும் நிர்மூலமாக்கப்படுவதாக. தேவ தூதர்கள் காற்றுகளாய் இறங்கி யுத்தம் பண்ணுவார்களாக. ஆமாப்பா, கால்களை பாதுகாக்கும்படியாய் தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக அப்பா. இந்த சத்தம் தொனித்து கொண்டிருக்கிற இடங்கள் எல்லாம் ஒரு விடுதலை உண்டாகி சாட்சியாய் நிலை நிறுத்தும். எல்லா வியாதிகளும் விலகி போடும். சரீரத்தில் இருக்கிற குறைபாடுகள் மறையட்டும். கை காலில் இருக்கிற வேதனைகள் மறையட்டும். தொண்டை பகுதியில் இருக்கிற அப்பா புண்கள் குணமடையட்டும். கண்களிலே வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். யார் யாருக்கு என்னென்ன காரியங்களுக்காய் வேண்டிக் கொண்டிருந்தார்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படட்டும். எல்லா இருளின் அதிகாரங்களும் நிர்மூலமாக்கப்படுவதாக. பிள்ளைகளை தொடாதபடி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன்.
இவர்களை குறித்து சொல்லத்தக்க சாட்சியாய் மாறுவதால் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். சாட்சிகள் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுதலை செய்திருக்கிறார். உங்கள் விண்ணப்பங்களை தெரியப்படுத்துவதற்காக, ஜெபிப்பதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சிகளை நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.